இன்றைக்கி உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் உளுந்து ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகு வந்து ஒன்று பாதியாக நுணுக்கி வச்சுக்கணும். இந்த உளுந்தில் வந்து கொஞ்சோண்டு வந்து இட்லி அரிசி. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து 2 வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம். பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிளகு ஒன்று பதியாக இடித்து வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை. இப்போ அதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தூளுப்பு. உப்பு ஏன் இப்போ போடுறோம், அரைக்கும் போது போடாமான்னு பார்த்தா அது வந்து தண்ணி விட்டுரும் அரைக்கிறப்போ உப்பு போட்டு அரைச்சிங்கன்னா. அதனால் நம்ம அரைச்சி முடித்த பின்னாடி உப்பு போட்டால் தான் தண்ணி விடாது. இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து வடை நல்லா வரும். நல்லா கையை போட்டு நல்லா அந்த வெங்காயம்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா மாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விடுங்க. பச்சை மிளகாலாம் நல்லா அதில் காரம் இறங்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அமுத்தி பிசைஞ்சு விடுங்க. ஒரு குண்டாவில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது வந்து எதுக்குன்னா வடை வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து நடுவில் ஓட்டை போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்தோம்னா வடை வந்து நம்ம மாவு வந்து நம்ம கையில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக எண்ணெய் பக்கத்துலேயே வந்து நம்ம தண்ணி ஒரு குண்டாவில் வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், வடை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போடுறேன், இன்னொரு சைடு. எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிய விட்டு எடுங்க.
எல்லாம் சுட்டாச்சுங்க. சுட சுட எங்கள் பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. வடை கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மேலே வந்து அந்த அரிசி போட்டோம் இல்லைங்களா, அது வந்து மேலே மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.